Welcome to NCERT math channel. இன்றைக்கி நம்ம EXERCISE 1.2 இருக்கக்கூடிய மர்ச்சன்ட் கொஷின் பார்க்க போகிறோம். அதாவது 7th question பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கலாமா? The merchant had 78,592 with her. ஒரு மெர்ச்சன்ட், அதாவது ஒரு வணிக பெண் இருக்காங்க. அந்த பெண் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க பர்ஸில் 78,592 மதிப்பெண் இருக்கக்கூடிய பணம் வச்சுருக்காங்க. சரிங்களா? She placed an order for purchasing 40 radio sets at 1200 each. அதாவது இவங்க 40 ரேடியோவை ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஆர்டர்னா என்ன? அவங்க வந்து 40 ரேடியோ வாங்குறதுக்கான பணம் வந்து ஒரு ஒரு ரேடியோவுக்கும் 1200 ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு, அந்த பணம் கொடுத்து வாங்குறதுக்கு அவங்க வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? How much money will remain with her after the purchase? அது அவங்க கையில் இருக்கிற பணம் வந்து 78,592 ரூபா வச்சுருக்காங்க. அந்த 40 ரேடியோவும் வாங்கினதுக்கப்புறம் மிச்சம் அவங்க கையில் எவ்வளோ பணம் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. சரி, இப்போ கண்டுபிடிக்கலாமா? நான் இதை ஒரு கற்பனையான ஒரு கதையில் இது வந்து உருவாக்கியிருக்கேன். ஸோ அதனால் நம்மளால் வந்து இந்த கொஷினை வந்து நம்ம விடை கண்டுபிடிக்கும் போது நம்மளுக்கு சுவாரஸ்யமாக இருக்கணுங்கிறதுக்காக. சரி, முதல்ல அந்த வணிக பெண் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ரேடியோ, அதாவது வானொலி வியாபாரியை பார்க்கறதுக்காக ஒரு வானொலி விற்கிற ஒரு கடைக்கு போய் நிற்கிறாங்க. அங்கே ஒரு வானொலி வியாபாரி வானொலிகளெல்லாம் வந்து தொடச்சி வச்சுட்டு இருக்காரு. சரிங்க, சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இவர் வந்து அந்த அம்மாவை பார்த்துட்டு, அதாவது அந்த வணிக பெண்ணை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த வணிக பெண் சொல்கிறாங்க, எனக்கு 40 ரேடியோ, 40 வானொலி எனக்கு தேவைப்படுது, ஒன்று ஒன்றும் 1200 ரூபாய்க்கு எனக்கு வேணும்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த வானொலி வியாபாரி என்ன சொல்கிறாருன்னா, என்னால் வந்து ஒரு ஒரு ரேடியோவையும் என்னால் 2000 ரூபாய்க்கு தான் கொடுக்க முடியும். அப்போ 40 ரேடியோவை நான் ஒவ்வொரு ரேடியோலையும் 2000 ரூபாய் கணக்கில் நான் கொடுப்பேன், உங்களுக்காக வேணாம் 1800 நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த வணிக பெண் என்ன சொல்கிறாங்கன்னா, 40 ரேடியோ ஒரு ஒரு ரேடியோவுக்கும் நான் 1200 தான் கொடுப்பேன் அப்படின்னு கராராக பேசுகிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாரு இந்த ரேடியோ வியாபாரி என்ன பண்ணுறாரு, சரிம்மா நீங்கள் அடிக்கடி வரீங்க, உங்களுக்காக 40 ரேடியோ ஒரு ஒரு ரேடியோவையும் நான் 1200 ரூபாய்க்கு உங்களுக்காக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க அப்படின்னு சொல்லி ஒரு பில், சரியா, பில்லு போடுறாரு. அந்த பில் போடுறதுக்கு அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நம்மக்கிட்ட தான் உதவி கேட்குறாரு. பண்ணலாமா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஒரு ரேடியோ ஒரு வானொலி 1200னா 40 வானொலி எவ்வளவுன்னு கண்டுபிடிச்சி அவருக்கு சொல்லணும். அந்த ஹெல்ப்பு தான் அவர் கேட்குறாரு. இந்த உதவி பண்ணிடலாம். சரிங்களா? எப்படி பண்ணலாம்? 40 பெருக்கல் 40 நம்ம பெருக்கல் பண்ணலாமா? கூடாது. 40ஐயும் நம்ம 1200ஐயும் கூட்டுனாதான் நம்மளுக்கு 40 ரேடியோவுக்கான கூட்டு மதிப்பு தொகை எவ்வளோன்னு தெரியும். சரிங்களா? நம்ம இப்போது கூட்டலாம். 40 கூட்டல் 1200. இப்போ 3 சைபர் இருக்குது. 3 சைபரை ஒரு ஓரமாக 3 சைபரையும் போட்டதுக்கப்புறம் 4 கூட்டல் 12. சரிங்களா? 4 கூட்டல் 12ல் எப்படி பண்ணலாம்? 4 கூட்டல் 2 8 போட்டுக்கோங்க. 4 கூட்டல் 1 4. அப்போது மொத்தமாக 48,000 ரூபா தேவைப்படுது அந்த 40 ரேடியோவும் வாங்கியிருக்கு. சரிங்களா? அவர் அந்த பில்லில் 48,000ன்னு போட்டு அந்த வணிக பெண்கிட்ட கொடுத்துட்டார். இப்போது அந்த வணிக பெண்ணு தங்கிட்ட இருக்கிற 78,542 ரூபா வச்சுருக்காங்க. சரிங்களா? இந்த 48,000 ரூபாவை அவங்கள்ட்ட கொடுத்துட்டா நம்மக்கிட்ட என்ன இருக்கும் அப்படின்னு அவங்களால டக்குன்னு கழிக்க முடியல. அந்த கழிக்கிற வேலையை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த எண்களை கழிக்கலாமா? முதல்ல 78,542 எழுதிப்போம். கீழே 48,000 எழுதுவோம். ரெண்டையும் கழிக்கலாம். கழித்து வர எண்ணை அவங்களுக்கு சொன்னால் அவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம கழிக்கலாமா? ரெண்டையும் சைபரையும் கழிங்க, 2. நெக்ஸ்ட்டு 9ஐயும் சைபரையும் கழிங்க, அப்போ 9. 5ஐயும் சைபரையும் கழிங்க, 5 வரும். 8ஐயும் 8ஐயும் கழிங்க, அப்போ சைபர் தான் வரும். 7ஐயும் 4ஐயும் கழிச்சா என்ன வரும்? 5 6 7 3 வரும். அப்போ மொத்தம் 30,592 ரூபா அவங்க பர்ஸ்க்குள்ளே இருக்கும். அவங்க ஹேண்ட்பேக்லேயோ பர்ஸ்லேயோ வச்சுருப்பாங்க. சரிங்களா? இதை நம்ம அவங்கள்ட்ட சொல்லிட்டோம். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க? ரொம்ப நன்றி அப்படின்னு நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்க. சரிங்களா? பார்த்தீங்களா? ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சா? ஸோ இதே மாதிரி சுவாரஸ்யமான அடுத்த ஒரு கேள்விக்கும் பதிலையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.